இதெல்லாம் வந்துக்கிட்டு இவர்கள் தேசபக்த மாதிரி காட்டிக்கிறோம் கடைசி என்ன நிலமன்னு பாருங்கள் இவங்களுடைய தேசப்பட்டினுடைய நிலைமையை பாருங்கள் பாகிஸ்தானோட தோத்தாங்களா இந்தியா இவங்க பாகிஸ்தானோட இந்தியா விளையாண்டா கிரிக்கெட் விளையாண்டா என்னமோ போர் மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க சரியா அதுதான் வந்துக்கிட்டு கேள்விகள்லாம் வருது சரி இந்தியா எத்தனை ரன் வித்தியாசம் தோத்தாங்க நூற்றி ஐம்பது ரன் வித்தியாசம் தோத்தாங்க சரி ஓகே கடைசியாக நடந்த இந்தியா பாகிஸ்தான் போரில் எத்தனை இந்திய வீரர்கள் கொல்லப்பட்டார்கள் அது எனக்கு தெரியவில்லை இதுதான் நடம் நடப்பு நான் நூற்றி ஐம்பது ரெண்டு வித்தியாசத்தில் தோற்றது உனக்கு தெரியுது நூற்றி ஐம்பது பேரை போட்டு தெளிக்கான் உனக்கு தெரிஞ்சுச்சா இவங்களுடைய தேசப்பற்று எதுன்னு விளங்குச்சா பாகிஸ்தான் இந்தியா தோத்துருக்கான் கிரிக்கெட் விளையாண்டு தோற்றுருக்கான் இதுக்கு எதுக்குடா முஸ்லீம் வீட்டில் போய் தீ வச்ச ஜார்க்கண்டில் முஸ்லீம்களுடைய வீட்டில் போய் தீ வைக்கிறாங்க என்னனு தேசப்பட்டு வெளிப்படுத்துறானா நீ தீ வைக்கிறாருன்னா கோழி வீட்டில் போய் தீ வை டோனி வீட்டில் போய் தீ வை முடியுமா பின்னி எடுத்துருவாங்க தெரியுதுல அப்போ தோத்தவனை விட்டுட்டாங்க அதை உட்காந்துக்கிட்டு நம்ம சும்மா அல்லான்னு உட்காந்து நம்ம வீட்டில் வச்சு தீ வச்சு விட்டு தேசபக்தி பாரத் மாதா கிஜே அப்படின்ற தீ வச்சுக்கிட்டு பாரத் மாதாக்கி ஜேவா அவன் தோனி அவன் வந்துக்கிட்டு இவங்க உட்காந்துக்கிட்டு தீ வச்சுக்கிட்டு இருக்கிறான் இங்கே உட்காந்துக்கிட்டு இந்த கீக்க காவி வெறி பிடிச்ச வந்தான் என்ன செய்யறான் வீட்டில் உள்ள டிவியை போட்டு நொடுக்குன்னு நொறுக்குறான் பார்த்தோமா இல்லையா பாகிஸ்தானை தோத்து பாகிஸ்தான்கிட்ட தோத்துருச்சுன்னு சொல்லி டிவியை போட்டு நொறுக்குறேன் டிவியில் தெரிஞ்சிச்சான் படம் அதனால உன் கண்ணில் தானே பார்த்த கண்ணை நோண்ட தானே உன் வீட்டுக்குள்ளே தானே உட்காந்து பார்த்தேன் வீட்டை தீ வச்சு கொளுத்த வேண்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க உன் வீட்டை தீ வச்சு கொளுத்த தானே உன் முண்டாட்டி பிள்ளைகளோட பார்த்து பெட்ரோல் வச்சு கொளுத்தி விடு நீயும் கொளுத்திக்கிட்டு சாவ வேண்டியது தானே எது முஸ்லீம் வீட்டில் ஏன்னா தீ வைக்கிறீங்க சிந்திக்கணுமா இல்லையாங்க என்னன்னு கேட்டால் தேசப்பட்டு தேசபக்தி இதுதான் இவங்களுடைய தேசபக்தி விளங்கிச்சா இல்லையா சரியான ஆளாக இருந்தால் பாகிஸ்தானுக்கு வந்து பஸ் விட்ட வாஜ்பாயை கொடுத்துப்போம் சரியான ஆளாக இருந்தால் கொடுத்து பார்ப்போம் அப்போ வந்துக்கிட்டு மோடி போய் அங்கே போய் திண்டுட்டு வந்தார் மோடி வந்து அங்கே நவாஸ் ஷரீஃபினுடைய பிறந்தநாளுக்கு போனார் மோடியை கொடுத்து எதுக்கு எங்கள் வீட்டை ஏன்டா கொடுத்துறீங்க இதுதான் இவர்களுடைய தேசபக்தி என்பதை விளங்கி கொள்ள வேண்டும் ஆக இவர்களுக்கு என்ன மேட்ரு அப்படின்னா நாட்டுப்பற்று தேசப்பற்று இந்துக்கள் பற்று ஒன்றும் கிடையாது ஒரு இளவும் கிடையாது முஸ்லீம்களை கொள்ளணும் எதாவது ஒரு காரணம் வேணும் பாகிஸ்தான் போத்துட்டாங்க கொள்ளு ஆஸ்திரேலியா தோற்றுருக்காங்க அடுத்து தீ வைப்பாங்க எங்களுக்கு அப்படின்னு வந்தாலும் வருவாங்க இவங்களை நம்ப முடியாது அப்ப இவர்களுடைய உண்மை விளை உண்மை நிலையை நம்ம மக்கள் மத்தியில் தெளிவுபடுத்த வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன் ஆயுதமானாலும் இல்ல இரம்பில் ஆளுங்க